இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அவுரி இலைகளை இன்டேக்காக எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தான். இன்டேக்காவா யாருமே சொல்லாத விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம்னு நினைக்கிறேன். இல்லை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் இதை தெரிஞ்சிருக்கீங்கன்னு. அவுரி இலைகள் அவுரி அவுரின்னு சொல்லி அதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப கேள்விப்படும் போது அதை பற்றி என்ன தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும் போது அதை பற்றி படித்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்டேக்காக எடுத்துக்கும் போது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, யூடியூப்பில் பார்த்தோம், சேனலில் பார்த்தோம், சோசியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்றதுக்காக யாரும் எடுத்துக்காதீங்க. அதை பற்றின சரியான புரிதல் இல்லாமல் சரியான நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். இல்லை அந்த காலத்து நாட்டு வைத்தியர்கள் யாராவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, ரொம்ப வருஷமாக இது வைத்தியம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சொல் கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சித்தர்களுடைய புத்தகம், அந்த நாட்டு மருந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் எப்படி தயார் பண்ணணுங்கிறத பற்றியும் அகத்தியர் சொன்ன புத்தகங்களை படிங்க. படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு அதை பற்றின புரிதல் கிடைக்கும். இன்றைக்கி இலைகளை எப்படிலாம் இன்டேக்காக எடுத்துக்கலாம், அதனால என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்றதை பார்த்துடலாமா? அவர் இலை இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாலே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, எனக்கும் படிக்கும் போது அப்படி தான் இருந்தது. இலைகளை நமக்கு வீக்கம் இருக்கும் இல்லையா, எங்கேயாவது அடிப்பட்ட வீக்கம், கட்டிகள்லாம் இருக்கும் இல்லையா, கட்டியால் வீக்கம் இருக்கும், அந்த மாதிரி பல்ஜிங்னு சொல்லுவோம். அந்த வீக்கத்துக்கு நல்லெண்ணெய் விட்டு அந்த இலைகளை வதக்கி வீக்கம் இருக்க இடத்துல, கட்டி இருக்க இடத்துல கட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வீக்கங்கள்லாம் குறைஞ்சி கட்டிகள்லாம் உடஞ்சி காணாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. விஷமுறிவுக்கு இந்த இலைகள் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் தேராதவங்களுக்கு இதை வந்து முறையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலை தேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலமிளக்கியாகவும் வேலை செய்தான். சரியாக மோஷன் போகாதவங்களுக்கெல்லாம் இதை அவுரி இலைகளை நல்லா அலசி அரைச்சி அதை சாறை வந்து மோரில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மலமிளக்கியாக வேலை செய்தான். வேர் விஷமுறிவுக்கு வேலை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. விஷமுறிவுக்கு அந்த காலத்தில் அவுரி வேரை தான் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம கூந்தல் எண்ணெய் தயாரிக்கணும் இல்லையா, ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணும்போது அவுரி இலைகளை தான் எல்லோரும் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். அந்த குச்சியை கூட தண்டை கூட தூக்கி போட்டுறோம். ஆனால் அவுரி இலைகள், தண்டு, வேர் தான் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பேர் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்க? கேள்விப்பட்டிருக்கவங்க எனக்கு அவசியம் தெரியப்படுத்துங்க. கேள்விப்படாதவங்களும் எனக்கு சொன்னீங்க அப்படின்னா இது மூலியமாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுரி இலைகளை வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு இது மிகவும் சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. மஞ்சள் காமாலை இருக்கிறவங்க அவுரி இலைகளை அரைச்சி, கொட்டைப்பாக்கு பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொட்டை பாக்கு அளவுக்கு எடுத்து 1/4 லிட்டர் வெள்ளாட்டு பாலில் கரைச்சி தொடர்ந்து 10 நாளைக்கு காலையில் சாயந்தரமும் குடிச்சு வந்தோம் அப்படின்னா இது சரியாகும், மஞ்சள் காமாலை இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு அதிகமாக இருக்கிற பிரச்சனை வெள்ளைப்படுதல். வெள்ளைப்படுதலை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா யானை நெருஞ்சி முள்ளில் சின்ன நெருஞ்சி முள் ஒன்று இருக்கும், கிராமங்களில் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் பூ பூத்திருக்கும், அதுலேயே பெரிய இலைகளாக இருக்கும் பெரிய நெருஞ்சி முள், அது வந்து யானை நெருஞ்சி முள்னு சொல்லுவாங்க. அந்த யானை நெருஞ்சி இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகளையும் அவுரி இலைகளையும் எலுமிச்சை பழத்தோடு சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து அதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் 3 நாளைக்கு தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வெள்ளைப்படுதல் காணாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். இதை பற்றி நல்ல நாலேஜாக தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் யாராவது வைத்தியர்கள் இருந்தாங்க, இல்லை ஏதாவது புத்தகங்கள் இருக்குது அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுட்டு இன்டேக்காக எடுத்துக்கோங்க. பாய்.